நடைபெறும் விவசாயிகளுடைய போராட்டத்தை ஆதரித்து நடைபெறும் இந்த திருமங்கலத்தில் நடைபெறும் முற்போக்கு ஜனநாயக முற்போக்கு மதசார்பற்ற கூட்டணி சார்பாக கலந்து கொண்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கொள்கிறேன். இந்த போராட்டம் இன்று பஞ்சாபில் மட்டும்தான் போராட்டத்தை தாண்டி அந்த இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அரசை பணிய வைக்கக்கூடிய ஒரு போராட்டமாக இருக்கிறது. இங்கே நாம் கோரிக்கை வைக்கக்கூடிய போராட்ட அளவில் தான் நாம் நடத்தி கொண்டு இருக்கிறோம். இந்த போராட்டம் ஏதோ விவசாயிகளுக்கான போராட்டம் மட்டுமல்ல. சட்டத்தை திருத்துகிறார்கள். திருத்தலாம், திருத்திட்டு போற நல்லது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல போட்ட சட்டத்தை ஏன் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்கலாம். சட்டத்தை திருத்துவது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. யாருக்காக திருத்துறது அதான் கேள்வி. நீ திருத்துவது அன்றைய விவசாயிகள் சட்டத்தை அதனால வந்து விவசாயிகள் வாழ முடியவில்லை. அன்றைக்கு இந்தியாவுடைய வருமானத்தில் நாற்பத்தி ஏழு சதவீதத்தை விவசாயிகள் உற்பத்தி பண்ணி கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு பதினேழு சதவீதம் கூட உற்பத்தி பண்ண முடியல. அந்த அளவுக்கு விவசாயிகள் விவசாயத்தை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இங்கே விவசாயத்துக்கு திரும்ப வருவ வருவதற்காக உன்னுடைய சட்டத்தை திருத்தி நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். உதாரணமாக ஒரு விவசாயி விவசாயத்தில் நஷ்டம் அடைந்தால் குறைந்தபட்சம் இந்த ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு கொடுப்போம் சொல்லி நீ வந்து சட்டத்தை திருத்து, அதை நாங்கள் மறுக்கவில்லை. நீ போற சட்டம் கார்பரேட்டுடைய நலனுக்காக சிறு விவசாயிகள், கூலி விவசாயிகள், நடுத்தர விவசாயிகள், பணக்கார விவசாயிகள் அனைத்தும் நாசப்படுத்திவிட்டு கார்பரேட் விவசாயிகளை மட்டும் வாழ வைப்பதற்கான ஒரு சட்டத்தை திருத்துகிறாய் என்றால் அதை எப்படி அனுமதிக்க முடியும்? நீ பல்வேறு சட்டத்தை திருத்தின. இந்த கொரோனாவை பயன்படுத்துவது கேவலம். ஒரு இலை வீட்டை பயன்படுத்தி கொண்டு ஒருத்தன் வந்து பந்தல்ல பாவக்காய் என்று பிடிங்கிட்டு போனான்னா அவனை எப்படி காரி துப்பவுமோ அப்படி இப்படிப்பட்ட ஒரு கொரோனா பீரியட்ல உன்னுடைய நோக்கத்தை அனைத்தையும் நீ தீர்மானிச்சுட்ட. ஒன்னோட பாக்கி இல்லை, உன்னுடைய இந்துத்துவ கொள்கையை கொண்டு வந்துட்ட. கார்பரேட்காரனுக்கு இந்த நாட்டை அடகு வைப்பதற்கான எல்லா திட்டத்தையும் கொண்டு வந்துட்ட. அதன் ஒரு பகுதி தான் விவசாய சட்டத்தை திருத்திருக்கிற, மூன்று சட்டங்களை திருத்திருக்கிற. இந்த மூன்று சட்டங்கள் மூலமாக இனிமேலுக்கு விவசாயிகள் தன்னுடைய சொந்த நிலத்தை நாம் வைத்திருக்க முடியாது. கார்பரேட் முதலாளிகளுக்கு நாம் வாடகைக்கு விட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். நாம் இங்கே விலையை தீர்மானிக்க முடியாது. இப்ப குறைஞ்சபட்சம் இந்த கவர்மெண்ட் நமக்கு ஒரு விலை கொடுத்திருக்கிறது, அது இருக்காது. அதனால வந்து இந்த விவசாயத்தை நாம் கூலி விவசாயிகள் இன்னைக்கு கொஞ்சம் கூலி விவசாயி, கொஞ்சம் நூறு வேலை, கொஞ்சம் சொந்த வேலை பார்க்கிறோம். முழுமையாக நம்மளை கூலி விவசாயியாக மாற்றுவதற்கு இன்னும் சொல்லப்போனால் கூலி விவசாயம் தான் பரவாயில்ல, கூலி விவசாயம் நமக்கு கிடைக்காது. இந்த நாட்டை விட்டு இடம்பெயர்ந்த தொழிலாளிகளை போல நாம் வந்து ஓட வேண்டிய நெருக்கடிக்கு நம்ம தள்ளப்போகிறார்கள். இந்த மோடி அரசு அனுமதிக்க கூடாது. ஜனநாயக சக்திகள், மதசார்பற்ற சக்திகள், முற்போக்கு சக்திகள் ஒன்றிணைந்து நாம் போராடி இந்த மோடி அரசுக்கு அவர்களுக்கு எடுபடியாக வேலை செய்யும் இந்த எடப்பாடி அரசுக்கு பாடம் புகட்டுவோம். நன்றி, வணக்கம்.